தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
ஒருத்தனுக்கு வந்துங்க குளிர் ஜுரம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு விபூதியை போட்டு இதை ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்கன்னா கிரேட். இதை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குளிர் ஜுரத்தை என்ன பண்ணுவாங்க, பேய் பிடிச்சிச்சுன்ட்டு அவன் மேலே தண்ணியை ஊற்றி செய்வினை வைக்கிறது உண்மைன்னா எடுக்கிறது உண்மைதான். நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ம்.
காற்று சஷ்டியா இல்லை ஏவலா இல்லை வைப்பு சூனியமா, இது ரொம்ப காலத்துக்கு முன்னே வச்சுதா.
ம். பிஸ்னஸ் மோட்டிவா பார்க்குறாங்க. பணம் சம்பாரிக்கிறதுக்கு வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க.
பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
ஆன்மீக பேரை சொல்லி நிறைய அட்டுழியம் நடக்குது, நிறைய ஏமாத்துறாங்க, நான் தான் சாமின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பித்ரு சாபமும் இருக்கும், பிரேத சாபமும் இருக்கும்.
ம்.
அதை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணணும்.
ம்.
சில பேர் ராமேஸ்வரம் போவாங்க, சில பேர் காசிக்கு போகிறாங்க.
ம்.
வசதி இல்லாதவங்க எங்கே போவாங்க?
ம்.
அதுக்கும் வழி இருக்குது. சாந்தி அலையிலேருந்து பிரேதாத்மா, இதுக்கு வந்து மேலோகமும் கிடையாது, பூலோகமும் இல்லை.
ம். ம்.
பேயாக தான் சுத்தம், 50 வருஷம் கூட சுத்தம். அது பரிகாரம் பண்ணோம், அதுக்கு என்னென்ன தேவையோ அது கொடுத்துடணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆன்மீக வைத்தியர் ஓம் சக்தி காந்திமதி அம்மா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
நம்ம பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய மக்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆன்மாவை பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதில் குறிப்பாக வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இருக்கிற சந்தேகமே வந்து ஆவிகள் இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம என்னதான் வந்து கடவுள் பக்தி அதிகமாக இருந்தாலும் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எங்கேயோ நமக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, பக்தர்கள் வந்து அவரு நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் நினைச்சிருந்தாலும் பேய்கள், ஆவிகள், ஸோ இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இன்னும் குழப்பமாகவே தான் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தெய்வம் இருக்கிறத நம்புறீங்களா?
ம்.
சாமி நல்ல சக்தி இருக்கிறதுன்றதை நம்புறீங்கல்ல?
ம். ஆமாம்.
கண்டிப்பாக தீய சக்தி இருக்கிறது உண்மைதான்.
ஓகே. இப்போ பொறுத்த வரைக்கும் மாந்திரீகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மாந்திரீகத்துல இந்த ஆவிகள் பேய்கள்லாம் வச்சு கட்டுக்கதை கட்டுறாங்க, மாந்திரிகள் வந்து இதை வந்து மக்களுக்கு வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குல்ல, ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் ஒரு சிலர் பண்ணுறதுனால manthrigam இல்லைன்னு சொல்ல முடியாது. செய்வனை வைக்கிறவங்க இருக்கிறாங்க, மாந்திரிகவாதி உண்டு, அந்த காலத்துலேயும் உண்டு.
ம்.
எப்படி அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் அரசர் காலத்தில், ஜமீன்தார் காலத்துலலாம் வந்து மன்னர்கள் காலத்தில் ஆட்சி புரியும் போது மன்னருக்கு மன்னர் செய்வினை வச்ச காலமெல்லாம் உண்டு.
ம். ஓகே.
என்ன செய்வினை வைக்கிறது உண்மைன்னா எடுக்கிறது உண்மை தான்.
ம்.
அதுக்குன்னு இல்லாததை போய் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே நிறைய காணொலியில் சொல்லியிருக்கிறேன், நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ம்.
ஒருத்தனுக்கு வந்துங்க குளிர் ஜுரம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் கேட்ட எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஓகே.
ஒருத்தனுக்கு குளிர் ஜுரங்க, நிறைய ஜுரம் அடிக்குது அவனுக்கு. என்ன அவனை கொண்டு போய் எங்களை மாதிரி ஒரு வைத்தியர்கிட்ட, ஆன்மீக வைத்தியர்கிட்டயோ இல்லை ஒரு சாமியார் அம்மாவோ, நானும் சாமியம்மா தான், என்ன மாதிரி என்னை விட சீனியர்லாம் இருப்பாங்களே பெரியவங்கெல்லாம், நான் மட்டும்தான் சொல்ல முடியாது.
ம். ஓகே.
ஒரு சீனியர்கிட்ட நல்லவங்ககிட்ட கூட்டின்னு போனால் இது குளிர் ஜுரம் அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு விபூதியை போட்டு இது ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போவாங்கன்னா கிரேட்.
ம்.
என்ன அதை தவிர்த்து நீங்கள் கேட்டிங்களே இப்போ சில பேர் இதை வச்சு என்ன கேட்டீங்க இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே
ஓகே. ஸோ இப்போ ஆவிகள் பேய்கள்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு சொன்னாங்க.
கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் இதை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குளிர் ஜுரத்தை என்ன பண்ணுவாங்க, பேய் பிடிச்சிச்சின்ட்டு அவன் மேலே தண்ணியை ஊற்றி அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா காய்ச்சல் வந்து அவனை போய் ஐசியூ வார்டில் போட வேண்டியது தான்.
ம். ம்.
இது தப்பு, தப்பாயிடும்.
ஓகே.
நான் அதான் கண்டுபிடிக்கணும், இது வந்து பேய் சம்பந்தமா, காற்று சஷ்டியா, இல்லை ஏவலா, இல்லை வைப்பு சூனியமா, இது ரொம்ப காலத்துக்கு முன்னே வச்சுதா இப்போ வச்சுதா, இல்லை இவன் மேலே ஒரு பேய் இருக்குதா, இல்லை காட்டேரி இருக்குதா, அல்லது இவனுக்கு குளிர் ஜுரமா, இவனுக்கு நேர கோளாறா, இல்லை இவனுக்கு இப்போதைக்கு கோச்சார பலன் சரியில்லையா, இவனுக்கு தசா புத்தி சரியில்லையா, இவனுக்கு நேர கோளாறுன்றதை கண்டுபிடிச்சி ஒழுங்காக பார்க்கணும்.
ம். ம்.
ஒன்று அந்த மாதிரி இருந்தால் இப்படி கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்க்கணும், இல்லை டாக்டர்கிட்ட அனுப்பணும்.
ம்.
அதுதானே உத்தமம்.
ம்.
அப்போ இல்லாதது இருக்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் செய்கிற பிழையினால தானே நீங்கள் இந்த கேள்வி என்ன கேட்டீங்க, இல்லைன்னு நீங்கள் என்ன கேட்க மாட்டீங்கல்ல.
ம்.
நெக்ஸ்ட்டு.
ஓகே. இப்போ ஒரு சிலர் வந்து ஜாதகத்து மேலையும் இல்லை ஆன்மீகத்து மேலையும் மாந்திரீகத்து மேலையும் அதிகப்படியான நம்பிக்கைகள் இருந்தா கூட ஒரு சிலருக்கு இவங்க வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவா பாக்குறாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பமும் பாக்குறாங்க.
ம்
ஸோ இது எப்படி நினைக்கிறீங்க?
ம் அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் இருக்குது, ஆன்மீக பேரை சொல்லி நிறைய அட்டுழியம் நடக்குது, நிறைய ஏமாத்துறாங்க, நான் தான் சாமின்னு சொல்கிறாங்க, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த புருடா விட்ற கும்பல், அது கும்பல் வேறங்க.
ம். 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 ம்.
அதுக்காக உண்மையானவங்களை கேட்டால் நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
ம்.
அதாவது கெடுப்பவர் கெடுக்க நினைக்கிறவங்க கெடுத்து கொண்டு தான் இருப்பாங்க, நல்லது நினைக்கிறவங்க நாங்கள் நல்லது செஞ்சு கொண்டு தான் இருப்போம்.
ம். ம்.
அதாவது கெடுக்க இந்த மாதிரி வந்து இல்லாதது இருக்குதுன்னு சொல்லி பணம் பறிக்கிறாங்கன்னா அந்த பாவத்தோட பாதிப்பை அவங்க பாவப்பட்டியலில் கணக்கு போயிடும். நல்லவங்க பண்ணுறவங்க நல்லவங்க பண்ணின்னு தானே இருப்பாங்க.
ம்.
அதுக்காக வந்து பேய் இல்லைன்னு சொல்ல முடியாது, சாமி இல்லைன்னு சொல்ல முடியாது, manthrigam இல்லைன்னு சொல்ல முடியாது, வைப்பு சூனியம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
வைப்பு சூனியம் இருக்கிறதுனால தான் எடுக்கிற சக்தியை கொடுத்துருக்குறாங்க. அதான் சொன்னேன், நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ஓகே. ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கைகள், இப்போ நிறைய பேர் அவங்களோட குடும்பத்துல வந்து ஏதோ ஒரு விதத்துல மாந்திரீகத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம் ம்
ஸோ அதுல இருந்து ரிலீவ் ஆகி வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான நம்பிக்கைகள் இருக்கும்.
ம்.
ஓகே, நமக்கு விஷயங்கள் நடந்து, ஆனா இந்த மாதிரியான பாதிப்புகள் என்னங்கிறதே தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக, நிச்சயமாக. ஆமாம், இருக்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கு இதை பத்தி தெரியாத விஷயங்களா இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்மளுக்கு மாந்திரிகத்தால் பாதிப்பு இருக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அது எங்கேயாவது ஒரு ஜாதகர்கிட்ட, இப்போ அவங்க யதார்த்தமாக ஜாதகம் பார்க்குற பழக்கம் உள்ளவங்க போய் பார்ப்பாங்க. சில பேர் வந்து சாமி அம்மா கிட்ட, இப்போ என்கிட்ட எத்தனை பேர் வந்து ஒரு சாதாரண காய்ச்சலோ சாதாரண ஒரு உடம்பு வலி இருந்தால் கூட, அம்மா எனக்கு ஏதோ ஆயிடுச்சா கொஞ்சம் பாருங்கம்மான்னு சொல்லி கேட்குறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி போய் கேட்டால் பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க. இல்லை இது தெரியாத விட்ட தோஷமாக போயிடும், பரம்பரையாக தொடரும்.
ஓகே.
இது அது மூதாதையர் சாபமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தீய சக்தி அவங்க குடும்பத்தில் எங்கேயோ இப்போ துர்மரணம் அடைஞ்சு வாழையடி வாழைய குடும்பத்தை கெடுத்துருக்கும்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணுறது நல்லது தான், நல்லது, தப்பு இல்லை அது ஒன்றும்.
ம்.
ம்
ஓகே. இப்போ நீங்க அந்த சாபங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ம்
பொதுவா இந்த சாபங்கள் அப்படிங்கிறது நிறைய வகைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
கன்னிப்பெண்கள் சாபம், பெண் சாபம், ஆத்மா சாபம், பிரேத சாபம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாபங்கள் வகைகள் வந்து சொல்றாங்க.
ம் ம் ம்.
ஒருத்தருடைய ஜாதகத்துல சாபம் அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி தெரிய வரும்? அதுல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா மாந்திரீக முறையில?
அதாவதுமா, சாபத்தில் சாபமே மோசம். இதில் கன்னி சாபம்னா எந்த சாபமாக இருந்தாலும் மோசம்தான். ஆனால் நீங்கள் இன்னொன்று கேட்டிங்க பார்த்தீங்களா, பிரேதாத்மா சாபம்.
ம்.
அது வந்து அவங்க யாராவது அதை துன்புறுத்தி அவங்களால அவங்க தூக்கு மாட்டி இறந்துருந்தாலோ, ரயில்வே கேட்டில் ரயில் அதில், ஏன்னா இந்த கேஸ் ஒன்று நான் அட்டன் பண்ணியிருந்தேன், அதனால் சொல்கிறேன்.
ம். ஓகே.
தண்டவாளத்தில் தலை கொடுத்துட்டாங்க ஒரு அம்மா.
ம்.
அது ரொம்ப காலமாக அவங்க குடும்பத்தில் இருந்து ஒரு பொண்ணை பிடிச்சி ஆட்டி இருந்தது, நான் கிளியர் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
நான் அந்த மாதிரி வயிற்றுச்சலாக ஒரு காதலில் தோல்வியோ இல்லை சுத்த ஏமாத்தின ஒரு மன வேதனையோ தாங்க முடியாத துயரமோ தாழாத ஒரு மன கஷ்டம் ஆழ்ந்த துக்கத்தில் போகிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் தற்கொலை முடிவு சடனாக எடுப்பாங்க.
ம். ஓகே.
அட்டன் டைம் திடீர் நல்லா இருந்துனே இருப்பாங்க, சமையலில் டீ போட்டுனே இருப்பாங்க, டக்குன்னு பட்டா ஐயோ அந்த அம்மா தூக்கு மாட்டிச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து மனம் தாழ முடியாத இந்த துயரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தண்டவாளத்தை தலை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சாபம் கொடுத்துரும், பயங்கரமாக கொடுக்கும்.
ம். ஓகே.
அதுவும் பிரேத ஆத்மாவாயிடும்.
ம்.
அந்த பிரேத ஆத்மா சாபம் மோசம். இது யாராவது வந்து ஒரு சாமி அம்மா கிட்டேயோ ஒரு ஜாதகர்கிட்டயோ பார்த்தா இதை கண்டுபிடிச்சி குணப்படுத்தலாம். உண்மைதான், அந்த சாபம் பொல்லாதது.
ம்.
கன்னிப்பெண் சாபமும் மோசம்தான். ஆனால் இந்த பிரேத ஆத்மா சாபம் வந்து ரொம்ப பெரும், அதுக்கு பரிகாரமே தனி.
ஓகே.
ஆமாம், வேற என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து நிறைய நல்ல ஆத்மாக்களும் இருக்கு, கெட்ட ஆத்மாக்களும் இருக்கு.
கண்டிப்பாக.
ஒரு குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறது நல்ல ஆத்மா வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு கெட்ட ஆத்மாக்களும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இப்ப இது ரெண்டு பேத்துல கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்.
ஆமாம்.
சரி, ரெண்டு பேத்துல யாருக்கு வழி விடுவார் கடவுள்?
அதாவது நல்ல கேள்வி கேட்டீங்க.
கெட்ட ஆத்மா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே உதாரணம் சொன்னேன், இந்த மாதிரி அமக்கலம் பண்ணும்.
ம்.
நல்ல ஆத்மா வந்து அவங்க குடும்பத்தால், நல்லா கவனிங்க, ஒரு அவங்களுடைய குடும்பத்தார் மூதாதாரியாலேயோ அவங்களுடைய ஒரு ஒரு மன கஷ்டத்தை இவங்க அநியாய அக்குறம் வந்து அந்த குடும்பத்தார் வந்து ஒரு நல்ல ஆத்மா மேலே பழி சொல்லியோ, எந்த பழிபழி இல்லாமல் அசிங்கப்பட்டோ அவமானப்பட்டோ சபையில் வெக்கப்பட்டோ மனம் தாழாத இறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் அபாண்ட பழியால்.
ம். ம்.
நீங்கள் கேட்ட கேள்வி தான். ஒரு நல்ல ஆத்மா எந்த பழிபிழை இல்லாமல் அவங்களால துன்பப்பட்டோ கஷ்டப்பட்டோ துயரப்பட்டோ ஒரு பாவம் இல்லையே இறைவா எனக்கு இந்த மாதிரி என்னை குத்தி கொள்கிறாங்களே, அதை மூதாதார் யாருன்னு வெட்டி போட்டிருக்கணும் அவங்கள, இல்லை அவங்களால அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும்.
ம். ஓகே.
இந்த மாதிரிக்கு தான் அது.
ம்.
என்னை அநியாயமாக இப்படி அழிச்சிட்டாங்களே, என்னை இந்த மாதிரி என்னை நாசக்கொள்ளாக்கி நான் பேயா சுற்றுறேனே, என்னை ஆத்மாவை எனக்கு சாந்தி அடையாது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு வேளை அது பாவத்தில் ஒரு புண்ணியமோ அல்லது புண்ணியத்தில் ஒரு பாவமோ ஏதோ ஒரு மிஸ்டேக், சின்ன மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு துர்மணத்தில் ஒரு அது இறந்து கொல்லப்பட்டோ இல்லை ஏதாவது ஒரு அவதூறு அசிங்கப்பட்டு ஏதோ அதுவே தற்கொலை பண்ணிக்கினா இருந்தாலும் இது போய் வந்து சாமி கிட்ட கேட்கும்.
ம்.
அது கும்பிட்ட தெய்வத்துக்கிட்டயோ இஷ்ட தெய்வத்தை கேட்கும் போது, சரி இந்த குடும்பத்தால் நீ பாதிக்கப்பட்ட போன் கண்டிப்பாக தெய்வம் வழிவிடும்.
ஓகே.
எதுக்கு சொல்கிறேன்னா, முப்பந்தல்ல ஒரு இசக்கியம்மன் கோயில் இருக்குது, தூத்துக்குடி மாவட்டத்து அந்த பக்கம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம், முப்பந்தல், ஆமாம், முப்பந்தல்ல ஒரு இசக்கியம்மன் ஒரு அம்மன் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு நிமிஷம் சுருக்கமாக சொல்லிடுறேன். அந்த அம்மன் வந்து அவங்க அம்மா வந்து தாசி, இந்த அம்மா லட்சுமின்ற பேரில் நாட்டிய கலைஞர்.
ம். ஓகே.
அந்த அம்மா தாசியாக இருந்தாலும் இந்த பெண்ணு வந்து நல்ல பத்தினி தன்மை உள்ளையும் நல்ல ஒழுக்கம் உள்ள பெண்ணு ஒருத்தனை காதலிச்சது.
ம்.
காதலிச்சு என்ன பண்ணிட்டான், ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கள்ளத்துக்கு அதை கொண்டுட்டான்.
ஓகே.
கொன்ன உடனே நேராக இறைவன்கிட்ட போச்சு.
ம்.
நான் எங்கள் அம்மா தாசி குலத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் நான் உண்மையாக இருந்தேனே, என்னை இந்த மாதிரி கொன்னுட்டாங்களே, இதுக்கு என்ன சாமி சொல்கிறீங்க நீங்கள், எனக்கு வழி விடுங்க, இந்த ஆத்மா நான் பழி வாங்காம இருக்க மாட்டேன், எங்கள் அம்மா தாசி இருந்தா நான் உண்மையான இருந்தேனே, இந்த உண்மைக்கு என்ன நீதின்னு கேட்கும்போது நமச்சிவாய வழி சொல்கிறார், நீ எதை நினைக்கிறியோ அதை இயக்கி வரும்னார்.
ம். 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 ம்.
காலப்போக்கில் அது இசக்கியமான மாறிடுச்சு முப்பந்தல்ல.
ஓகே. ம்.
அப்போ அந்த அம்மா வந்து ஒரு ஊரே காலி பண்ணாங்க.
ம்.
அவன் மறுபிறவியில் ஆனந்த செட்டின்னு ஒரு மறுபிறவி எடுத்தான். அந்த காதலன் கள்ளத்துக்கு அவன் கொன்னானோ அவனை இந்த அம்மா மறு ஜென்மத்தில் அழிச்சுதே மறுபிறவியில்.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு உண்மையான ஒரு நல்ல சக்தி இருந்து அவங்களை இந்த மாதிரி அநியாயப்பட்டு அசிங்கப்பட்டு கொலை பண்ணாலோ அவங்களால இது துர்மரணம் அடைஞ்சாலும் நல்ல ஆத்மா இருந்தால் கண்டிப்பாக தெய்வம் வழிவிடும். அந்த குடும்பம் நாசம் பண்ணுறதுக்கு தெய்வமே வழிவிட்டுரும். இது வந்து அதாவது பூரித ஆத்மா, நல்ல ஆத்மாவோட ஒரு படி ரொம்ப நல்ல எண்ணங்கள் கொண்டது.
ஓகே. ம். மேல. ம். ஓகே.
எந்த ஒரு அசிங்கமும் இல்லாத ஒரு ஆத்மாவாக இருக்கணும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும்.
ம்.
அதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன்.
ஓகே. இப்போ இந்த வீட்ல இந்த குடும்பத்துக்கு சாபம் இருக்கு, இப்ப பிரேத சாபம் இருக்கு அப்படிங்கிறது எப்படி, எந்த அறிகுறிகள் வச்சு அவங்க கண்டுபிடிக்க முடியும்?
ம் ம் இப்போ நான் சொன்னது வந்து பிரேத சாபமாக இருந்தாலும் இது வந்து நல்வழியில் போயிடும். இதை வந்து இதில் கொண்டு சேர்க்கக்கூடாது.
ம். ஓகே.
ஏன்னா தெய்வமாக வழி விடுது இல்லையா அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா அந்த குடும்பத்தால் தானே இது பாதிக்கப்பட்டுச்சு.
ஓகே.
அப்போ அப்படியேப்பட்ட குடும்பம் என்ன பண்ணுவாங்க, போய் எங்கேயாவது ஜாதகமோ ஏதோ பார்த்துருந்தாங்கன்னா மூதாதையர் சாபத்துக்கு எந்த தலைமுறையும் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதை வாழையடி வாழைய இப்போ ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தை கூட இது நாசம் பண்ணும்.
ம். ஓகே.
அதை மாதிரி இருக்கும்போது பரிகாரம் பண்ணால் அந்த ஆத்மா சாந்தி பண்ணிடும்.
ஓகே. என்ன அறிகுறிகள்?
இல்லைன்னா அது வாழையடி வாழை அதை கொலை பண்ணிக்கின்னே ஏதாவது ஒன்று ஊரே காலி கூட பண்ணும். அந்த இருக்கிற இருப்பிடத்தை சுற்று வட்டாரத்தை கூட இசக்கியம்மா காலி பண்ணதான் சொல்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அந்த மாதிரி இந்த குடும்பத்தில் நல்ல சக்தியை வந்து அநியாய அக்குறம் பண்ணிட்டா இது போய் அங்கே காலி பண்ணிடக்கூடாது இல்லை.
ம்.
ஒரு பரம்பரை காலி பண்ணால் சரி, அது வெறி பிடிச்சி அலையக்கூடாது.
ம்.
அப்போ இவங்க ஜாதக கட்டத்துலேயோ இல்லை ஒரு நம்பூதிரியோ ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு சாமியார் ஏதோ பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அதுக்குள்ள பரிகாரம் பண்ணிட்டா அடுத்த வாரிசார் அடுத்து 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 இந்த பழிபழி இல்லாமல் நல்லாயிருக்கும் குடும்பம்.
ஓகே. ஸோ இந்த குடும்பத்துக்கு ஏதாவது அறிகுறிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த சாபம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா?
அறிகுறி இருந்தால் அது எத்தனையோ அறிகுறி இருக்கும்.
ம்.
நீங்கள் எதை பற்றி முக்கியமாக கேட்குறீங்க? இந்த இது சொல்லி முடிச்சுட்டு அடுத்து இது எதை கேட்குறீங்க நீங்கள்?
பிரேத சாபம்.
பிரேத சாபம் வந்து இப்போ சாதாரணமாக தூக்குமான் கிணத்துல விழுகுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, என்ன ஒரு காதலனை காதலிக்கிறாங்க, காதலன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், இதை மாதிரிலாம் செத்து அவங்க குடும்பத்தை பழிவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா கஷ்டம்.
ஓகே.
அதுக்குன்னு வந்து ஒன்றும் இல்லாத சும்மானா ஒரு பொம்பளைக்கு லோ பிபி வந்து மயக்கம் வந்துடுச்சு பேயின்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு சில பேர் லோ ப்ரெஷர் இருக்கும், சில பேருக்கு ஹை ப்ரெஷர் இருக்கும்.
ஓகே.
மயக்கம் வந்து அரண்டவங்கன்றது இரண்டது பேய் அல்ல. மயக்கம் வந்த உடனே இது பேய் தான் வந்து சொல்லி ஏமாற்றக்கூடாது, அது தப்பு.
ம்.
ஒரு சிலரை சொல்கிறேன், நீங்கள் முன்னாடி முன் வச்சிங்கள ஒரு கருத்து, இந்த மாதிரி மாந்திரிகத்தை வச்சு இது ஒரு வந்து கட்டுக்கதை மாதிரி பணம் சம்பாதிக்கணும்னு கேட்டிங்களே, அந்த கேள்விக்கு இப்போதைக்கு நான் கிளியரான ஒரு பதில் கொடுக்குறேன்.
ம். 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 ஓகே. ஸோ இந்த குடும்பத்துக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருக்கு. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து உங்களுடைய குடும்பத்துல பெண் சாபங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துல வரக்கூடிய பெண்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும், பெண்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் ஏற்படும், திருமணத்துல பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பிரேத சாத்மாவுக்குன்னு இந்த குடும்பத்துக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா இது கண்டிப்பா பிரேத சாபம் வந்து இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாமா?
பித்ரு சாபமும் இருக்கும், பிரேத சாபமும் இருக்கும்.
ம்.
அதை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்குள்ளே என்ன பரிகாரமோ, சில பேர் ராமேஸ்வரம் போவாங்க, சில பேர் காசிக்கு போகிறாங்க, வசதி இல்லாதவங்க எங்கே போவாங்க?
ம். ம்.
அதுக்கும் வழி இருக்குது. ஆனால் எது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கு அவங்க குலதெய்வத்தை கும்பிட்டாலும் சிவபூஜை அவசியம்.
ஓகே. ஓகே. இப்போ இந்த விபத்துல இறக்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ நேச்சுரலா அவங்களுடைய முடிவுக்கு வருது அப்படின்னா அவங்க இயற்கை மரணம் அடைஞ்சிருவாங்க.
ம் ஆ ஆ
சிலர் விபத்துகளாலேயோ இல்லை தற்கொலைகளாலேயோ இறந்தவங்களுக்கு வந்து அவங்க வந்து புண்ணியலோகம் வந்து போக முடியாது, அவங்க வந்து மேலோகத்துக்கு போகாம பூமியிலே வந்து சுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம் ம் ம்
ஸோ அது என்ன ஆகும் அவங்களுக்கு? அவங்கள வந்து மேலோகம் போக வைக்கிறதுக்கு அவங்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணணும்?
பிரேத ஆத்மா தற்கொலை பண்ணாலே பிரேதாத்மா தான்.
ம்.
அது ஒரு துர்மரணம்.
ம்.
துர்மரணம் தானே அது. தற்கொலை பண்ணுறது துர்மரணம்.
ம்.
அதில் வந்து இந்த மாதிரி சாந்தி அலையில இந்த பிரேதாத்மா, இதுக்கு வந்து மேலோகமும் கிடையாது பூலோகமும் இல்லை, பேயாக தான் சுத்தம்.
ம். ம்.
50 வருஷம் கூட சுத்தம் அது.
ஓகே.
50 40 வருஷம் கூட சுத்தம். இதை கண்டுபிடிச்சி அவங்க எந்த நேரத்தில் இறந்தாங்க, அவங்க குடும்பத்துக்கு பாதிப்பு இருக்கும் இல்லையா?
ம்.
ஒரு தலைமுறை காலி ஆகிடும், ஒன்றுமே இல்லாத.
ஓகே. ம்.
என்ன ரெண்டாவது தலைமுறை ஏதோ ஒருத்தன் அவனுக்கு ஒரு நல்ல நேரமும் அவனுக்கு ஒரு பூர்வீக புண்ணியத்தில் ஒரு கிரகம் நல்ல கிரகம் இருந்து போன ஜென்மத்து புண்ணியம் இருந்தாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ம். ம்.
கண்டுபிடிச்சி அதுக்கு பரிகாரம் பண்ணணும்.
ஓகே.
ஆமாம், பரிகாரம் பண்ணோம். அதுக்கு என்னென்ன தேவையோ அது கொடுத்துடணும்.
ம்.
கொடுத்துட்டா அந்த பிரேத ஆத்மா சாந்தி பண்ணி இறைவன் கொஞ்சம் வழி விடுறதுக்கு சந்தர்ப்பம் உண்டு.
ஓகே. இப்போ
ஆனால் பிரேத ஆத்மா தான் சுத்தம். பூமி பேயா தெரு தெருவா சுத்தம். அவங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு போவோம்.
ம். ம்.
கதவுல ஓரம் நிற்கும், வாசல் ஓரம் நிற்கும்.
ம்.
யார் வருவாங்க அப்படியே அழுது கழுது அழுது அந்த குடும்பத்தை சர்வநாசம் ஆக்கிற பிரேதாத்மா துர்மரணத்தில் நான் வைத்தியம் பார்த்துருக்கிறேன். இதை என்னோடய அனுபவத்தை தான் உங்களுக்கு பகிர்ந்துருக்கிறேன்.
ம். ஓகே.
ஆமாம், அதனால் என்ன பண்ண, இதெல்லாம் கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய விஷயம். இதை போய் வந்து மருத்துவ ரீதியாக பார்க்கக்கூடாது. இது வந்து எங்களை மாதிரி ஆள் தான் வைத்தியம் பார்க்கணும்.
ம்.
இல்லை நல்லா அஸ்ட்ராஜல் நம்பூதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்க்கலாம்.
ஓகே.
என்னை விட சீனியர்லாம் இருக்கிறாங்க, பார்ப்பாங்க.